வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சார் அவர்களை மனதார வாங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். ஆனை முகத்தானே உன் திருவடி சரணம், பிள்ளையாரப்பா உன் திருவடி சரணம், விநாயக பெருமானே போற்றி போற்றி. ஏன் விநாயகனை இப்ப சொல்றேன், ஏன் பிள்ளையாரப்பனை சொல்றேன் அப்படின்னு, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பிள்ளையாரப்பன் தாங்க முழு முதற் கடவுள். அவர் தான் ஃபர்ஸ்ட் வணக்கம். அவருக்கு போடாம நீங்க அவங்க அப்பாவுக்கு போட்டீங்கன்னாவே கடுப்பாயிருவார். என்னைய கவனிக்காம என்ன எங்க அப்பாட்ட போயிட்ட அப்படின்னு. நீங்க அவரை நீங்க வணங்காம நீங்க முருகப்பெருமானை வணங்குனீங்கன்னா என்னை விட என் தம்பி முருகன் உங்களுக்கு முக்கியமா அப்படின்னு கேட்பார். ஒரு யானை எப்படி செல்லமா நம்மளை பார்த்து அப்படியே கோவப்படும், தலையாட்டும், சினுங்கும், தட்டி விடும், எல்லாம் செய்யும்ல, அது மாதிரி தான் ஆனை முகத்தான். ஆனை முகத்தான் பிரம்மாண்டமானவர் அப்படின்னு இருந்தாலும் கூட ஒரு குழந்தையை போன்றவர் தான் விநாயக பெருமான். அதை விட சிம்பிள் மேன் அப்படின்னு சொல்றோம்ல, அது மாதிரி சிம்பிள் காடு யாருன்னு பார்த்தா பிள்ளையார் தான். நீங்க பிள்ளையாருடைய சிலையை வைக்கணும், பிள்ளையாருடைய போட்டோவை வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. டக்குன்னு வீட்டுல இருந்து ஒரு மஞ்சள் எடுங்க, மஞ்சளை கொஞ்சோண்டு தண்ணியை குழைங்க, அப்படி பிடிச்சி வைங்க, மஞ்சள் பிள்ளையார் ஆயிடுவார். பிள்ளையார் மஞ்சளை வச்சு பிள்ளையார் அங்கே உருவாக்கிடலாம். டக்குன்னு அந்த பிள்ளையாருக்கு ஆராதனைகள் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அப்படிப்பட்ட ஒரு சிம்பிள் மேன். பிள்ளையாருக்கு மாலை வாங்கணுங்க, கடையெல்லாம் மூடிட்டாங்க, பிள்ளையாருக்கு அது வாங்கணுங்க, எதுவும் அவசியம் இல்லை. பிள்ளையார் கோவிலை சுற்றி அங்கே இருக்கிற தோப்பு துறவுல பார்த்தீங்கன்னாக்கா அருகம்புல் வளர்ந்துருக்கும். அந்த அருகம்புல்லை நாலு எடுத்து அப்படியே அவருக்கு அப்படியே தும்பிக்கை கிட்ட சொருவிடுங்க, குளிர்ந்து போயிடுவார் மனுஷன். அது போதும். எருக்கம்பூ அங்கங்கே இருக்கும். ஒரு 5 எருக்கம்பூ, 10 எருக்கம்பூ, ஒரு 50 எருக்கம்பூ வச்சுட்டு ஒரு மாலை கட்டுங்க. இல்லை ஒரு 5 எருக்கம்பூ தான் இருக்கா அப்படியே போடுங்க. ரைட்டு. பிள்ளையார் வழிபாடுங்கிறது தான் நம்மளுடைய இந்து தர்மத்துல, நம்மளுடைய தர்ம சாஸ்திரங்கள்ல, நம்மளுடைய சடங்கு சாங்கியங்கள்ல விநாயகர் வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம். கேது பகவானுடைய அனுகிரகம் வேணும்னா விநாயகரை வழிபடணும். விநாயகரை வழிபடும் போது நாம என்ன செய்யறோம்? குட்டிக்கிறோம். இப்படி தலையில இப்படி குட்டிக்கிறோம். ஓங்கிலாம் அடிச்சுக்க வேணாம், இப்படி குட்டிக்கிறோம். ஏன் குட்டிக்கிறோம்? அப்படி குட்டிக்கும் போது மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகள் அப்படி தட்டுறதுனால உசுப்பேற்றப்படும். அப்படி மூளைக்கு செல்லக்கூடிய நரம்பு உசுப்பேற்றப்பட்டு தெளிவாக இருக்கும்போது மூளை யோசிக்கிற காரியங்கள் சரியாக இருக்கும், செயல்படுகிற காரியங்கள் தெளிவானதாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காகத்தான் கேது தருகிற விஷயமும் அதுதான். கேது பகவான் தான் நமக்கு புத்தியை தெளிவாக்குபவர். அதனாலதான் பிள்ளையாருக்கு அப்படி குட்டிக்கிறோம். காதை இப்படி வச்சுக்கிட்டு தோப்பு கரணம் போடுறோம். தோப்பு எந்த தோப்பு? தென்னந்தோப்பு கரணமா, மாந்தோப்பு கரணமா?
தோர்பு கரணம். கர்ணம்னா காதுன்னு அர்த்தம். கர்ண பரம்பரை கதை அப்படின்னா நான் சின்ன வயசுல என்ன நினைச்சுக்கிட்டேன், கர்ணனுடைய பரம்பரை கதை போல இருக்கு அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டேன் முட்டாள்தனமா. ஆனால் கர்ண பரம்பரை கதை அப்படின்னா என்ன அப்படின்னா, கர்ணம்னா காது, பரம்பரை கதைனா கர்ண செவி வழி கதைகள், பரம்பரை பரம்பரையா தாத்தா சொல்லியிருக்காரு, தாத்தா கேட்டு அப்பா கேட்டிருக்காரு, அப்பா எனக்கு சொல்லியிருக்காரு, நான் என் பையனுக்கு சொல்றேன், அப்படியே போறதுதான் கர்ண பரம்பரை கதைன்னு பேரு. இங்க தோப்பு கர்ணம்னா தோப்பு இல்லை, தென்னந்தோப்பு மாந்தோப்பு புளியந்தோப்பு எல்லாம் கிடையாது. தோர்பு, தோர்புனா ரெண்டுன்னு அர்த்தம், கர்ணம்னா காதுன்னு அர்த்தம். இந்த ரெண்டு காதை இப்படி வைத்துக்கொண்டு இப்படி நாம செய்யறோம் இல்லையா, அது நம்மளுடைய மூளை, அந்த மண்டலங்கள், நரம்புகள் எல்லாத்தையுமே சுறுசுறுப்படைய வைக்கும். அதுக்குத்தான் அந்த இது. ஏன்னா நமக்கு காரியங்களை ஜெயமாக்கி கொடுக்கறது யாருன்னாக்க பிள்ளையாரப்பன். பிள்ளையாரப்பனை நீங்கள் வழிபடணும். சார் நான் எல்லா சாமியும் தான் சார் வழிபடுறேன், அதுலேயும் பிள்ளையார் சங்கடகர சதுர்த்தினாக்க அப்படி நான் கொண்டாடுவோம் சார். நம்ம வீட்லயே பிள்ளையார் இருக்கிறார் சார். அந்த பிள்ளையாருக்கு நாங்கள் கொழக்கட்டை நைவேத்தியம் பண்ணுறது என்ன, சுண்டல் நைவேத்தியம் பண்ணுறது என்னன்னு அத்தனையும் பண்ணிட்டு தான் சார் இருக்கிறோம். இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க. ஒரு 7 தேங்காய் வாங்குங்க. பிள்ளையாருக்கு 7 தேங்காய் வாங்கி அந்த 7 தேங்காயை ஒரு சணலில் அப்படியே கட்டி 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 பிள்ளையாருக்கு 7 தேங்காய் கொண்ட மாலையை போடுங்க. உங்க வீட்டில் பிள்ளையார் இருந்தாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற கோவில போய் 7 காய்களை போடுங்க. மஞ்சள் கலந்த 7 தேங்காயை கொண்டு ஒரு மாலை, அது விநாயகர் கழுத்துல அப்படி போட்டுட்டு நீங்க 11 முறை பிராகாரமாக வலம் வந்து 9 முறை, 11 முறை பிராகாரமா வலம் வந்து 9 முறை தோப்புக்கரணம் போட்டுக்கொண்டு நீங்கள் விநாயக பெருமானை வழிபாடு செய்து அந்த 7 தேங்காய்களை எடுத்துக்கொண்டு உங்க வீட்டிலேயே பிள்ளையார் கோயில் இருக்குனாக்கா அங்கேருந்து நீங்க எடுத்துக்கோங்க. இல்லை பிள்ளையார் கோவிலில் போய் குருக்கள்கிட்ட கொடுத்துருக்கீங்கனாக்கா அந்த குருக்கள்கிட்ட கேட்டு 7 தேங்காயும் வாங்குங்க. அதுலேருந்து ஒரு தேங்காயை அந்த குருக்களுக்கு கொடுங்க. பாக்கி 6 காய்களை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இதை கொடுங்க. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணுங்கிற பிரார்த்தனையோட நீங்க கொடுங்க. முடிந்தால் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் 2, ஒரு 11 ரூபாயோ 1 ரூபாயோ வச்சு அந்த தேங்காயை கொடுங்க. ஒரு தேங்காய் கூட உங்களுக்கு வேணாம். 7 தேங்காயையும் இப்படி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நீங்க பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துருங்க. உங்கள் கஷ்டங்கள், உங்கள் நஷ்டங்கள், உங்கள் வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள், அலுவலகத்தில் இருந்து வந்த பிக்கல் பிடுங்கல்கள், குடும்பத்தில் இருக்கிற சண்டை சச்சரவுகள், உறவுகளுக்குள்ளார இருக்கிற குழப்பங்கள், இது எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துருவார் பிள்ளையார்.
உங்கள் வீட்டில் நிம்மதியாயிடும். உங்கள் வீடு நிம்மதியாயிடுச்சு அப்படின்னா அலுவலகத்தில் தெளிவாக வேலை செய்வீங்க. அலுவலகத்தில் இருக்கிற எந்த விஷயத்தையும் நீங்கள் பெருசாக அழட்டிக்க மாட்டீங்க. அலுவலகத்தில் நீங்கள் நல்லபடியாக வேலை செஞ்சிட்டீங்கனாக்க எத்தனை அரசியல் அங்கே நடந்தாலும் கூட அதையெல்லாம் தாண்டி நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அதனால உங்களுக்கு பதவி உயர்வு கிடைச்சிடும். பதவி உயர்வு கிடைக்கும் போது சம்பள உயர்வு கிடைச்சிடும். சம்பள உயர்வு கிடைக்கும் போது வீட்டுக்கு தேவையான விஷயங்களை, குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை இன்னும் சந்தோஷமாக செய்வீங்க. இன்னும் குடும்பம் சந்தோஷமாகும். இப்படி ஒரு போயிட்டு அப்படி வர்ற விஷயம்தான் இது. அப்படியான ஒரு சுழற்சியை இந்த தேங்காய் பிரார்த்தனை செய்து கொடுக்கும். தேங்காயை மாலையாக அணிந்து கொண்டிருக்கிற அந்த பிள்ளையார் செய்து கொடுப்பார். அதனால விநாயகர் வழிபாடு, தேங்காய் 7 தேங்காய் வழிபாடுன்னே பேர் இருக்கு. 7 தேங்காய் வழிபாடு நம் 7 ஜென்மத்தை பாவங்களை எல்லாம் போக்கும்னே சொல்லப்பட்டிருக்கு. அதனால 7 தேங்காய் வைத்து வழிபாடு செய்து நம் 7 ஜென்மத்தை போக்கி நம் காரியத்தில் ஜெயங்களை தந்தருளும் பிள்ளையாரை தொடர்ந்து வணங்குவோம். ஆனை முகத்தானே சரணம், பிள்ளையாரப்பா சரணம், கணபதி பகவானே சரணம்.